karuppasami. ஆமா, திருப்பூர் பக்கத்தில் வாங்க. என்ன பேரு?
ரமணி. ரமணி.
ரமணி. எல்லாமே மகாவிஷ்ணு அவதாரத்தில் பேர் வச்சிருக்கீங்க. என்ன? கண்ணன். உன் பேரு? சரி, பொதுவான பேர். உன் பேர் முருகப்பெருமான் பேர்.
சஷ்டிகா.
நல்ல பிள்ளைங்க, தங்க பிள்ளைங்க. கண்ணை முடுங்க, என்னன்னு கேட்குறேன். மூணே கால் ஆண்டுகள் உங்கள் தொழிலை நல்லா பார்க்க முடியாத துன்பம் வந்து சேர்ந்துருச்சு. சில சமயத்தில் ப்ராடக்ட் பண்ணி ஏற்றுமதி ஆக்காம ஸ்டோரேஜாக கிடந்ததும் உண்டு.
ஆமாம்.
இதனால் வரவுகள் வராமல் அடுத்தவங்கள்ட்ட கடன் பட்டு கண்கலங்கி வேதனைப்பட்டதும் உண்டு.
ஆமாம்.
உண்மையா இல்லையாடா?
ஆமாங்க.
இப்பவும் அந்த கம்பெனியை தொடர்ந்து நடத்த முடியுமா முடியாதாங்கிற சந்தேகம் தான் உங்கள் உள்ளத்தில்.
ஆமாம்.
வாஸ்தவமா?
ஆமாங்க.
ஆனால் இடம் மாற்றினா சரியா இருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உன் மனசில்.
ஆமாங்க.
ஏன் முன்னால் ஓடும்போது அதே இடத்துல தானே இருந்துச்சு. காலில் விட்டுட்டு வா, ம் முடிச்சிருவோம், பண்ணித்தரேன் வா. இப்போ அந்த தொழில் முடக்கம் தீரக்கூடிய நல்ல நேரங்கள் வந்துருச்சு.
சரிங்க.
கோணியம்மன் ஒரு தெய்வம் வருதே, எங்க இருக்கா?
ஆமாங்க, போகிற வழியில் இருக்குங்க. கம்பெனிக்கு போகிற வழி.
போற வழியில இருக்கு. ஏன் அங்கே போய் ஒரு தீபம் ஏற்றி இருக்க கூடாதா?
எட்டு.
செய்யலாம் இதுவரை. பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வாங்க. இப்போ வாங்கியிருக்கக்கூடிய கடனையும் தீர்க்கணும்னா உங்க தொழிலையும் வளமாக்கி தரணும். ஒரு பிள்ளைய இன்ஜினியரா படிக்க வைக்கிறேன்,
சரிங்க, சரிங்க, சரிங்க,
இன்னொரு பிள்ளைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃப் ஆர்டிஓவா படிக்க வைக்கிறேன்.
சரிங்க,
அது பொட்டச்சி, இது இன்ஜினியர்.
சரிங்க. ஆமாங்க.
சரிண்ணா, நான் படிக்க வச்சு தந்துடுறேன்.
சரி.
வெளிநாட்டு தொடர்பு ஏற்படுமான ஒரு சின்ன எண்ணம் உன் உள்ளத்தில் உண்டு.
ஆமாங்க.
உண்டா கிடையாதாடா? அந்த தொடர்பு பிஸ்னஸில் கிடைக்கும்.
சரி,
எக்ஸ்போர்ட்டுக்கு நான் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன்.
சரி.
கால் வந்துட்டு வாங்க.
என்ன சிரிக்க? கூப்பிடுவோம். எந்த ஊருன்னு எழுதி கொடுத்தாலும் நான் கூப்பிடணும்ல, சாமி கூப்பிடணும்லாடா. என்னடா பிள்ளைங்க நீங்களாம். ஆமாம், செக்கு புக்கெல்லாம் எங்கே வச்சிருக்கிய?
வீட்டில்
யாருக்கும் கொடுத்தீங்களா?
இல்லை.
ஒரு செக்கு மட்டும் வில்லங்கத்தில் இருக்காது. என்னது உங்களுக்கு தந்திருக்காங்களா, நீங்கள் கொடுத்துருக்கீங்களா?
அந்த மாதிரி ஒன்றும்.
ஒரு அக்ரிமெண்ட்டில் ஒரு செக்கு பின் பண்ணத மாதிரி இருக்க.
லோனு கொடுத்துருக்காருங்க சாமி. லோனு கொடுத்துருக்காருங்க, ஆகலைங்க.
ஆ, எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை.
சரிங்க.
அந்த செயலை தூர விட்டுருங்க.
சரிங்க.
வேற வடிவத்தில் நம்ம ஏற்பாடு பண்ணுவோம்.
சரிங்க. சரிங்க.
இந்த செக் புக்கை நீங்கள் கொஞ்ச நாள் நிறுத்தி வைக்கணும், யாருக்குமே கொடுக்கக்கூடாது.
சரி. சரி.
அதில் வில்லங்கமாக கேஸ் வரும்,
சரிங்க.
புரியுதா? ஆறு மாதத்தில் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபா வாங்கி தரேன்.
சரி.
என்னடா, அதை வச்சு தொழிலை ஓட்டுவோம்.
சரிங்க. சரிங்க.
ஜம்முன்னு ஆக்கி தந்துடுறேன்.
சரிங்க.
போதுமா? கண்ணை முடிக்கா. கருப்பசாமிக்கு இந்த மகனே எப்படி வெற்றியாக்கி தரேன்டா. இருந்து என்னை பார்த்துட்டு போ. என்ன பார்த்து போங்க மக்கா. பக்கத்தில் வா, பக்கத்தில் வா.
சாமி கொஞ்சம் எரிச்சல் தோல்.
நீ தொடாம இரு. கண்ணை மூடுமா. ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் புண்ணு மாதிரி வந்திருக்குதா?
உடம்பு தொடாமல் இருக்கு.
உச்சியில் எதுவும் அரிப்பு இருக்கா?
ஆமாங்க.
தலையில்.
தலையில் இல்லைங்க சார்.
இது வந்து ஹீலாய்டு, ஈஸியாக குணமாயிரும். கவலையே படாத, தைரியமாக இரு. ஓகே, ஹீலிங் ஆஃப் டிசீஸ் என்ன, நோ டிஃபிகல்ட். எஸ். பக்கத்தில் வா, பக்கத்தில் வாடா சின்ன பேல வா குட்டி. எட்டு வர, நான் எட்டி வர மாட்டேன், நீ தான் வரணும். குண்டு இந்த நல்லா இரு, ஓடு.
மேம்.
அதே திருப்பூர் ஏரியா, திருப்பூர். ஒன்றை வச்சு கம்ப்யூட்டரில் தொழில் படிச்சுக்கிட்டவனும் நிறைய உண்டுடா. ஒன்றை வச்சு அவன் அவன் இப்போ புதுசு புதுசாக சேனலை உருவாக்கி கோபுரம் கட்டி வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். நீ மட்டும் ஓடைக்கில விழுந்து ஒப்பார வச்சுக்கிட்டு இருக்க. இப்போ வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா, வாடா. இப்போ நீ தொழிலே ஆரம்பிக்கணும்னு நினைச்சாலும் அதுக்கு புனிதமான இடம் இல்லை.
அப்படியே இடத்த போட்டு வச்சாலும் உன்னால பழைய மாதிரி என்கரேஜ்மெண்டா செய்ய முடியலை. தன்னை அறியாமலே மனசு வந்து தாழ்ந்துக்கிட்டே போகுது, உச்சகமாக வரல. இதுக்கு என்ன காரணம்? இதுக்கு சனி பகவான் காரணம். அவருடைய சாநித்தியத்தை கொண்டு வந்து உனக்கு சேர்த்து இந்த தொழிலை உச்சகட்டமாக்குறேன். நாற்பத்தி எட்டு நாள் பொறுமையாயிரு, அசத்தி தாரேன். புரியுதா? இருந்து என்னை பார்த்து போ, நல்லா இருடா.
அம்மாவோட மரணத்துக்கு எப்போங்கன்னு கேட்டிருந்தேன். அம்மாவோட மரணத்துக்கு ஏற்கனவே கேட்டிருந்தேன். ஆறு மாதம் கழிச்சு சொல்கிறேன்னு போன உத்தரவு.
அதுக்கு விடை வரல, பொறுமையாயிரு. அதே திருப்பூர் எல்லை, நீ வா வா உட்கார். கேட்கிற வரத்தை கொடுன்னு உனக்கு உத்தரவு. என்னடா வேணும்?
வெளியில் கொடுத்த பணம், வெளியில் கொடுத்த பணம்
யாருக்கு கொடுத்த?
நல்லது கொடுத்தா நன்றி.
எத்தனை லட்சம் கொடுத்துருக்க?
ஒன்றரை லட்சம்.
காலில் விழுந்துட்டு வா. சி கண்ண முடிக்காடா, கிடைக்குமான்னு பார்க்கட்டும் நான். இந்தாடா, அடுத்த மாதம் பாதி பணம் கிடைக்கும்டா. என்ன ஏமாற்ற மாட்டான், நல்லவன் தான், கவலைப்படாத, வாங்கி தரேன், தைரியமா இரு, போயிட்டு வா. கருப்பசாமி சேலம் எல்லை, சேலம் அரிசிப்பாளையம் எங்கடா இருக்கு?
என் வீட்டில் இருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோ மூணு கிலோமீட்டர் தள்ளி.
மூணு கிலோமீட்டர். அங்கே அடிக்கடி போனே, ஏன்டா போனேன்?
இது வேலை இருக்குது.
உன்னுடைய ஆராய்ச்சியை கணக்கில் எடுத்து பார்த்தேன். நீ அவசியமில்லாத கடனை பெறவில்லை, தொழில் சம்பந்தமான கடனை பெற்றவன்.
தொழில் தொழில் சம்மந்தப்பட்டது.
வாஸ்தவமா? ஆமா. இப்போ நான் ஒரு மனையை தொடங்கியதுல நேரங்கள் சரியில்லாம லாக் ஆயிட்டேன் இப்போ. அதனால உன் எல்லைக்குள்ள போய் பார்த்தேன். என் தங்கை மாரியம்மன் ஒரு தெய்வம் அந்த எல்லையில இருக்கா. அதே மாதிரி காவல் தெய்வமாக பெரியண்ணன் ஒரு சாமி வராரு அங்க. நல்லா புரிஞ்சுக்கா. இப்ப இந்த கடன்கள் தீர்வதற்கு கடன் வாங்கி கடன் அடைக்கணுமா, பேங்க் மூலமா சரியாகுமாங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்துல இருக்கு. இருக்கா இல்லையா? கால் வந்துட்டு வா. இந்தாப்பா, ஏப்ரல் ஒன்னாம் தேதியிலிருந்து பணம் வந்துகிட்டு இருக்கும். கடத்தை அடைச்சிருவோம், சந்தோஷமாயிருவேன், வெற்றி ஆயிட்டடா, ஜெயிச்சுக்காடா.
என் மனைவிக்கு உடம்பு
அடுத்த உத்தரவுல அதை பத்தி பேசுவோம்டா. நல்லா இரு, போ.
அவங்களோட
தஞ்சாவூர் சீமையில வரலாம் என் செல்லங்களே.
இல்லை என்ன யூடியூப்பில் பார்ப்பியா நீ? அதே மாதிரி இருக்காரா வேற மாதிரி இருக்காரான்னு ஆராய்ச்சி பண்ணி பார்க்க பேல. என்னடா உங்களுக்கெல்லாம் குடியிருக்கிறதுக்கு ஒரு வீடு தரலாம்னு எனக்கு ஒரு ஆசை இருக்கடா. உங்கள் உள்ளத்தில் ஓடுற கேள்வியும் அதுதானே. என்ன பொண்ணு உண்மையா இல்லையா? அந்த வீடு நான் தாரேன், உத்தரவாயிடுது. ஒருத்தனுடைய இடைஞ்சல் அதில் இருக்குல்ல,
இருக்கு பங்காளி
அந்த இடைஞ்சலை தீர்த்து வில்லங்கம் இல்லாமல் ஆக்கி தந்தால் நீங்கள் சந்தோஷமாயிருவீங்க. பண்ணி தந்துடுறேன். இப்போ கொஞ்சம் கடன்கள் இருக்குது, அந்த கடனையும் தீர்த்து உங்களை ஐஸ்வர்யமாக வாழ வச்சுருவோம். என் துணையால் எல்லாரும் முன்னேறிடுவீங்க. வேற என்ன வேணும்?
பாப்பாவோட படிப்பு.
என்ன படிக்கிற? எந்த சேனலில் பார்ப்போம்? என்ன குரூப்பு?
பயோமேக்ஸ்.
கண்ணை முடிக்கா. நீட்ஸ் எழுதுறதுக்கு பயப்படுதியா? இன்னும் கொஞ்சம் கண்ணை மூடு. சரி, பாஸ் ஆயிடலாம், கவலைப்படாத. அடுத்த சப்ஜெக்ட் டாக்டரேட் போகிறதுக்கு ஒரு முயற்சி இருக்குது மண்டையில். அதுக்கு முடியுமாங்கிறத நானே உனக்கு வெற்றியாக்கி தர ஏற்பாடு பண்ணுறேன். உட்கார். வேற என்னடா வேணும்?
இந்த பையன் படிக்க படிப்பு.
இந்த பேரை பற்றி எனக்கு பேசவே முடியலையே. சேட்டக்கார பேரா இருக்கானே இவன். விளையாட்டு வீரன் ஆவான். என்ன வீரன்?
விளையாட்டு.
படிக்காம விளையாட்டு வீரன் ஆக முடியாது, அதை புரிஞ்சுக்கணும். அந்த விளையாட்டு வேற. படிக்கிற விளையாட்டு கிரிக்கெட் வேணும், போலீஸ் விளையாட்டு வேணும், எல்லாம் இருக்குல்ல. உடற்பயிற்சி கல்வி, அதுக்கு வருவ நீ. ஜெயிச்சுக்கா, நல்லா இரு.
உடல் ஆரோக்கியமாக இருக்கு.
இந்த ஆரோக்கியத்துக்கு அடுத்த பௌர்ணமிக்கு வரும்பொழுது குணமாக்கி ஜெயிச்சு தாரேன். சந்தோஷமா இருங்க. இந்தாப்பா, நல்லா இருப்பா.
பிஸ்னஸ் சம்மந்தமாக என்ன பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்கும்னு கேட்குறேன்.
பின்னால் பேசுவோம் அதை பற்றி. எதையும் தொடங்க, நான் வாரேன் கூட. சம்மதமாக இருங்க, போயிட்டு வாங்க. நாகர்கோவில் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, முருகன் அருள் பெற்ற குடும்பத்துக்கு உட்காரலாம். பேக்க கலத்தி வச்சுக்காடா.
என்னப்பா வேணும் வேலை விஷயத்தில்?
ரெண்டு பேர்த்துக்கும் வேலை கிடைக்கணும் சாமி.
ம் இடம் விலைக்கு போகிறதுக்கு வைகாசியில் விற்று தந்துடுவேன்.
இடம் விலைக்கு போக மாட்டேங்குது. ஆ சரி சாமி, வந்து பார்த்தவங்க பிடிக்கல பிடிக்கல போகிறாங்க.
விற்று தந்தாச்சு, வேலை முடிஞ்சாச்சு.
சரி சாமி. ஆ சரி சாமி.
இந்த மாதம் லாஸ்ட்டில் ஒரு வேலைக்கு அப்ளிகேஷன் போடு, ஒருத்தருக்கு வேலை வாங்கி தரேன், சகோதரிக்கு அடுத்து வாங்கி தரேன். இந்தா
இப்போ ஒரு பரீட்சை எழுதியிருக்காள், அதில்
ஜெயிச்சு தந்துடுறேன்.
எனக்கு ஒன்று கேட்கணும்
சொல்லுடா.
சாமி. நாங்கள் இழந்த சந்தோஷம் நிம்மதி எங்களுக்கு திரும்ப வேணும். அதே சந்தோஷம் அதே நிம்மதி திருப்பி வேணும். எங்களுக்கு தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை கிடைக்கும்.
நிம்மதியை தாரேன், தண்டனையை பொறுத்திருந்து கொடுப்பேன், நீ மகனமாற பார்ப்பாய். ஜெயிச்சு தாரேன்.
நாங்கள் இப்போ இருக்கிற வீட்டில் இருக்கலாமா சாமி?
இப்போதைக்கு இருங்க, ஒரு வருஷத்துக்கு அடுத்து வேற இடம் பார்த்து உங்களுக்கு செம்மையாக இருக்க வைக்க, பொறுமையாக இருந்துக்காங்க.
வீடு கட்டணும்ல சாமி, வீடு கட்டணும்ல.
ஆமாம், இந்த இடத்த வித்துட்டு அதை செய்வோம்.
ஆ சரி சாமி.
ஓகே, போயிட்டு வாங்க. நல்லா இருங்க, நல்லா இருங்க. அம்பாசமுத்திரம். உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? இன்னொரு தரம் ரெண்டு பேரும் காலைல விட்டு வாங்க. உட்காருங்க, உட்காருங்க. மூன்றாண்டு காலங்களாக சனி பகவானுடைய ஆட்சியின் பிரதிபலிப்பால் பொல்லாத கடனும் துன்பமும் வீட்டுக்குள்ள வந்துருச்சுப்பா. வாஸ்தவமா? இதுல இனம் புரியாத மன உபாதைகள் ஏற்பட்டு தன்மானத்தின் மீது கவலை உண்டு, உயிருக்கு போராட்டமான நிலையும் உனக்கு ஏற்பட்டு போச்சு. உண்மையா இல்லையா? இப்போதைக்கு குடியிருக்கிற வீடு சக்தி உள்ளதே தவிர செல்வம் உள்ளது இல்லை. அந்த வீட்டுக்குள்ள செல்வத்தையும் தரணும். ஒரு பிள்ளையுடைய படிப்புல உயர்வை தாரேன், இன்னொரு பிள்ளையுடைய படிப்பு அடுத்த மாதம் பேசுவோம்.
சரி.
கால் வந்துட்டு வாங்க. ஒரு பிரேக் விடுவோமா டீ குடிக்க? உட்காரலாம். இந்தாப்பா, நிறைந்த பணத்தை தாரேன், கடனை தீர்த்து தாரேன், விவசாயத்தை ஓகோன்னு விளைய வச்சு ஜெயிச்சு தாரேன். நல்லா இரு.
நோய் அதிகமாக இருக்கும், உடம்பு முடியாது.
தீர்த்து தந்தது விட்டனே ஆயுளுக்கு கண்டமில்ல. வா, பக்கத்தில் வா. அடுத்து வரும்போது பிள்ளைகளுடைய குளிப்பு டயத்தெல்லாம் மெயின்டைன் பண்ணி கரெக்ட் பண்ணி வாங்க.
சரி.
ம், தொண்டையை அடைக்கு பார்த்தியா? அதுதான். ம்.